பக்கத்திலேயே ஒரு இடம் இருக்குது, நம்ம டூர் போகலான்னு நண்பர் கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் பார்த்தா ஆஹா, ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குதே. ஆனால் உள்ளார அப்படி இல்லை. கரூருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடமா, Unbelievable place in karur. நம்ம கரூர்ல இருந்து ஜஸ்ட் 60 கிலோமீட்டர். இந்த பக்கம் மேட்டூர், அந்த பக்கம் குத்தாலம், பொள்ளாச்சி, கல்லணை, இல்லைன்னா கேரளா, அப்படிதானே போவோம். இந்த மாதிரி ஒரு இடத்த பாருங்க. ஆஹா, நம்ம பொன்னணி ஆறு, அருமையான இடம். கரூர் தான்தோன்றி மலை, பாளையம் டு திருச்சி ரூட்ல மயிலம்பட்டிங்கிற ஊருக்கு பக்கத்துல இது இருக்கு. கண்ணுக்கு அருமையான அற்புதமான ரம்யமான கண்கொள்ளா காட்சிகள். இத்தனை வருடமா இதை மிஸ் பண்ணிட்டமேன்னு போய் பார்த்தோன்னே ரொம்ப வருத்தப்படுவீங்க. சின்னதான் இடம் மட்டும் நல்லா லைனா கூட்டிட்டு போனோன்னு வச்சு செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த டேம் எங்களை வச்சு செஞ்சிருச்சு. இந்த டேம் இப்பதான் கட்டியிருப்பாங்கன்னு நினைச்சு கல்வெட்டுல போய் பாக்குறப்ப நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி 1975 கலைஞர் ஐயாவால் கட்டி வைக்கப்பட்டது. ஆனா டேம் இப்பதான் கட்டின மாதிரி புதுசா இருக்கு. பார்க்காம இருந்துட்டமேன்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க. என்ன ஒரு டேம், அங்க தண்ணி இருக்காது, சும்மா சின்னதா இருக்கும்னு நினைச்சு போனா, அங்க போனா எங்க நினைவுகளெல்லாம் அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. Very soft but dangerous guys, handle carefully. இந்த ஊருக்கு தனியா போகாதீங்க, 4-5 பேர் சேர்ந்து போங்க. ஏன்னா இங்க யாரும் இருக்க மாட்டாங்க. எவ்வளோ ஆழமா அகலமான டேம் பாருங்க. தண்ணி வந்தா ரொம்ப கொள்ளளவு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த டேம். அற்புதமான சில மலைகளுக்கு இடையில இந்த டேம் அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்யமா இருக்கு. கண்டிப்பா போய் பாருங்க. பக்கத்துலேயே ஒரு ஃபால்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப காலதாமதம் ஆனனால நாங்கள் அங்கே போகலை. இன்னொரு முறை போகிறப்ப நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். சுற்றிலும் மலை, நடுவில் டேம், இப்படி ஒரு இடம். ஆஹா, பார்ப்பதற்கு எவ்வளோ ரம்யமாக அழகாக இருக்குது பாருங்க. இங்கே குளிக்கிறதுக்கு உண்டான இடங்களும் இருக்குது. நிறையா பேர் இங்கே குளிச்சாங்க. ஆனால் நாங்கள் குளிக்கல. பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அங்கே போய் குளிச்சுக்கலாம்னு நினச்சி விட்டுட்டோம். ஆனால் அதுக்கும் வழி இல்லை, ஏன்னா காலதாமதமாயிருச்சு. நாங்கள் சூரிய அஸ்தமனத்தில் போனனால எங்களுக்கு ரொம்ப அருமையான காட்சிகள்லாம் எங்களால் பார்க்க முடியும். மேலே ஏறி ஒரு வியூ எடுத்தோம் பாருங்க. சுற்றிலும் மலைகள், மலைகளுக்கிடையில் இந்த நீர்த்தேக்கம் கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப சின்னது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே குரங்குகள் கொஞ்சம் நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சாப்பாடெல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். அந்த மனுஷன் வந்தாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா மேலே ஏறி பார்க்கணும். மறந்துடாமல் இதை போய் பாருங்க. அதுபோல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சமைக்கிறதுக்கு உண்டான இடங்களும் இருக்குது. நாங்கள் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டோம். அதுக்கு உண்டான வீடியோவை நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன்.